இப்பொழுது மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
இன்று காலம் சென்ற முன்னாள் தலைவர் திரு ஜெகநாதன் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த உத்தமருடைய அறுபத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்கு எனக்கோ நமது அரசாங்கத்துக்கோ அருகதை இல்லை. அந்த உத்தமருக்கு எத்தனை பிறந்த நாள் விழா கொண்டாடினாலும் அவர் மறுபடியும் நம்மிடம் வரவா போகிறார்.
டென்ஷன் ஆகாதீங்க, ஏதாவது ஆயிட போகுது.
சொர்க்கத்தில் இருக்கிற தலைவர் நம்ம மாநிலத்தை பத்தி ரெண்டொரு வார்த்தை என் காதுல சொன்னார். அதை நான் எப்படியாவது நிறைவேற்றுவேன். இப்ப எனக்கு தெரிய வேண்டியது, அவரை கொலை பண்ணது யார், யார் கொலை பண்ணது, அது எனக்கு தெரியணும், அது எனக்கு தெரிஞ்சாகணும். அவங்கள புடிச்சு தூக்கல போடணும். இந்த கேஸுக்கு ஸ்பெஷல் ஆபீசரா மிஸ் விஜயாவை டெல்லியில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க நேர்மை, அவங்க கிட்ட இருக்க துணிச்சல், அவங்க கிட்ட இருக்க வீரத்தை பார்க்கும் போது அசோக சின்னத்துல இருக்க ஒரு சிங்கம் உயிரோட வர மாதிரி இருக்கும். அவங்களுக்கு என் அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோ, என்கிட்ட இருந்தோ, என் மக்கள் கிட்ட இருந்தோ அந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கும்னு மேஜையை தட்டி சொல்றேன். அடுத்து நமது பெருமதிப்புக்குரிய மேயர் அவர்களை
Madam.
No, thank you.
இங்கு பேச வரும்படி நான் அன்புடன் அழைக்கிறேன்.
பெரியோர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பிரமுகர்களுக்கும் என் வணக்கம். நமது முன்னாள் தலைவர் திரு ஜெகநாதன் அவர்கள் எவ்வளவு எளிமையானவர், எப்படியெல்லாம் செயலாற்றக்கூடியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய மறைவு நம் மாநிலத்திற்கு ஒரு இழப்பு. நான் எத்தனையோ தலைவர்களை கண்டிருக்கிறேன், ஆனால் இப்படி ஒரு மக்கள் தலைவரை இதுவரை கண்டதில்லை. மக்கள் நலனில் அவர் கொண்டிருந்த அக்கறை, நம் நாட்டின் மீது அவர் கொண்டிருந்த பற்று, இவையெல்லாம் அவரை ஒரு உன்னத நிலைக்கு உயர்த்தியது. நல்ல குணமுள்ளவராக, கொள்கை உள்ளவராக, கோடியில் ஒருவராக அவர் விளங்கினார் என்றால் அதற்கு காரணம் அவர் செய்த தர்மம்தான். மனிதர்கள் பிறக்கிறார்கள், மறைகிறார்கள். ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாழ்ந்தான் என்பதை விட அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதைத்தான் வரலாறு கூறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நாயகனை, வான்புகழ் கொண்ட தலைவனை, வள்ளல் குணமிக்கவனை இனி காண முடியுமா என்று நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் இயங்குகின்ற இந்த துன்ப நேரத்தில், துயர பொழுதில் அவருடைய தூய்மையான ஆத்மா
ஐயோ, அதோ மேயரை சுட்டுட்டு ஓடுறான், அவனை புடிங்க, அரெஸ்ட் பண்ணுங்க.
Leave me! Leave me! Sir, நான் சொல்றது கேளுங்க.
ஜெகநாதன் கொலை பத்தி துப்பறியறதுக்கு ஒண்ணு அனுப்புனா அவர் பிறந்த நாள் விழாவுல இன்னொரு கொலை செய்யறியா?
நோ!
எஸ், நீ தான் கொன்ன. மேயரை ஏன் கொன்ன? யார் கொல்ல சொன்ன?
நானா? நோ!
எங்க தலைவி காம்ரேட் விஜயாவை இங்கிருந்து கூட்டிட்டு போற வரைக்கும் எவனாவது ஒரு அடி முன்னால வச்சா இவன் தலை.
Comrade Vijaya, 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 comrade Vijaya.
Leave me! யார் நீங்க? என்ன எங்க கொண்டு போறீங்க? பேசாம இருக்கீங்களே, உங்களை தான் கேக்குறேன், சொல்லுங்க.
என்ன பாக்குற? புலி கிட்ட இருந்து மான் தப்பிக்கலாம், போலீஸ் கிட்ட இருந்து குற்றவாளி தப்பிக்கவே முடியாது. குடும்பத்துல இருக்க வேண்டிய ஒரு பொண்ணு கொலகாரியா நடமாடுறத சட்டம் அனுமதிக்காது. நீ பெண்கள் இனத்துக்கே ஒரு களங்கம். உன்னை பார்க்கவே வெறுப்பா இருக்கு. உன்னை விட்டு வச்சா இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ கொலைங்க இந்த நாட்டுல நடக்கும். நீ ஒரு புரட்சிக்காரிங்கிறது நல்லா புரிஞ்சிடுச்சு. ஜெகநாதனோட சாவுக்கும் மேயரோட கொலைக்கும் நீதான் காரணம்.
இதெல்லாம் உண்மை இல்ல, இதெல்லாம் உண்மை இல்ல. சட்டம் ஒழுங்க என் உயிரை மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு பொண்ணுங்கிறதே மறந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என் வாழ்க்கையே காணிக்கையாக்கிட்டேன். சின்சியாரிட்டிக்கு இந்த பயங்கரமான உருவத்தை உங்க நீதிமன்றம் கொடுத்தா பூகம்பம் வந்து இந்த நீதிமன்றம் இடிஞ்சு போயிடும். யோரானா, இடிஞ்சு போயிடும்.
எந்த ஆதாரமும் இல்லாம இந்த குற்றச்சாட்டை சொல்லலை Your Honour. I got all the evidence.
What the bloody evidence you have? Come on, show me. Come on.
உன் பேரு?
ராஜு என்கிற சுபாஷ்.
இந்த விஜயாங்கிற சுகுணா உனக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவங்க தான் எங்க வார் குரூப் லீடர். கல்லூரி நாள்ல இருந்து தீவிரவாதத்துக்கு வாழ்க்கையை காணிக்கை ஆக்கிட்டாங்க. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் கேபிட்டலிஸ்ட வெட்டுறதுக்கு தீவிரவாதத்தை ஆயுதமா கொடுத்தவங்க.
முக்கியமான விஷயத்தை சொல்றேன். எங்க தீவிரவாதத்தை நாசமாக்கிறதா சொன்னார் முன்னாள் தலைவர். அவரை அன்னைக்கு பாம் பிளாஸ்டிங்ல சாகடிச்சது எங்க காம்ரேட் விஜயா தான். அவங்க தைரியத்தை பாராட்டுங்க, அவங்க வீரத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. என்ன மாதிரி ஆளுங்களை தூக்குல போடுங்க, ஆனா அவங்கள மட்டும் ஒண்ணும் செய்யாதீங்க பிளீஸ். அவங்க இல்லாட்டி போனா எங்க இயக்கமே அணைஞ்சு போயிடும். ஆமா, அவங்க கையாலதான் இந்த சமூகத்தை பாதிச்ச நச்சு புழுக்களை எல்லாம் அழிச்சாகணும்.
டேய்!
மேடம், என்ன பைத்தியமா?
இந்த நிறைந்த நீதிமன்றத்தில் சட்டத்தை மீறி அட்டகாசம் செய்த விஜயா எதற்கும் துணிந்தவர் என்று கருதி இவரை ஜாமீன் இல்லாத ரிமாண்டில் வைக்க உத்தரவிடுகிறேன்.
டேய், இன்னும் எவ்வளவு கதை சொல்வீங்கடா? சொல்லுங்கடா. Come on rascals. I will see your end. Yes. இந்த விஜயாவை யாரும் தடுக்க முடியாது. Scoundrels.
Your attention please. The Cholan Express is coming to the platform number one. Cholan Express முதலாவது பிளாட்ஃபாரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது.
அடங்க ஒப்புறானே ஒப்புறானே, எப்பவோ கிளம்புல இப்போ வந்திருக்கு, எப்படியோ வந்து சேர்ந்துருச்சு. அப்பா இறங்குங்க, கண்ணனையும் பொண்ணையும் இறக்குங்க. உங்க லட்சணத்தை பார்த்தா உங்களுக்கு கூட இடுப்புல வச்சுக்கணும் போல இருக்கு. ம், அப்பா இறங்குங்க.
வந்துட்டேன். ஆ, அப்பப்ப ஓ இடுப்புல ஒண்ணு, என் கையில ரெண்டு வச்சுக்கிட்டு மறுபடியும் புளியங்கையா? இவங்கள இருக்கிறதா சாமான இருக்கிறதா?
அடங்க ஒப்புறானே ஒப்புறானே, நம்ம பிள்ளைங்களை நாம இறக்காம பக்கத்து போட்டியில இருக்கிறவங்கள இறக்குவாங்க.
ம், சரி வாங்கிக்க.
ம்.
அடிச்சுட்டா. என்ன சிரிக்கிற? சாந்தி, சாந்தி, என்ன நீயே சிரிச்சிட்டு இருக்க? ம்
பிள்ளைங்க. அடங்க ஒப்புறானே ஒப்புறானே,
சாந்தி, குழந்தை பைத்தியம் குழந்தை பைத்தியம்னு எல்லா ஊர்லயும் சொல்ல வச்ச மாதிரி இந்த ஊர்லயும் சொல்ல வச்சிடாத. பாரு, நமக்கு இந்த ஊர்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகிறதுக்குள்ள உன் கற்பனை எல்லாம் உண்மையாயிடும். நமக்கு புள்ள பொறப்பான்.
நிஜமா அது நடந்தா உங்க வாயில சக்கரை போட்டு வடபழனி முருகனுக்கு உங்க தலைமுடி கொடுத்துருவேன்.
ஷியோர்.
ஏய், அந்த குட்டியை இழுத்து காலி ஏத்துங்கடா.
Ashok, stop it. ம் அசோக், வந்து ஒரு நாள் ஆகல, ரோட்ல என்ன கலாட்டா?
அது இல்ல சார்.
Shut up. போங்க போங்க இங்க இருந்து.
ஏய்!
அசோக், stop it I say. இந்த ஆத்திரத்தினால தான் உனக்கு அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு இருக்கு. This is the last warning for you. பெரியவங்க யாரு சின்னவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்க. இல்லாட்டி போனா டிபார்ட்மெண்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடு. Get lost.